இல்லை, ஏ பேயில போகலாம். ஏழை உங்களுக்கு இந்த மாதிரி பேய் இருக்கு. ஒரு போட்டோ கூட போட முடியாது. பேயில போகலாம் ஆகிட்டு ஆக பாருங்க, பல்ல பாருங்க. ஆ ஏ செத்த பையில மூஞ்சி மோரையும் பாருங்க, மூஞ்சி மோரையும் பண்ணி போடலாம். சீ, எரிச்சலா இருக்கு. ஒரு போட்டோ ஒரு அழகா பார்க்க முடியும்.
சென்னையில் வந்து விஜய் டிவியில் வந்து நீயா நானா அந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டுருந்தாங்க. எனக்கு முதல் டைமாக போனதுனால அவங்கள கோவப்பட்டு பேசிவிட்டேன்.
இவர் இங்க அசிங்கப்பட்டாது போதாதுன்னு விஜய் டிவியில வேற போய் அசிங்கப்பட்டு வந்திருக்காரு.
ஆமாம், வக்காலி அப்படின்னு எல்லாம் பேசி அவர் கோபிநாத் அண்ணன் மனசு கவலை, அவருக்கு மன்னிப்பு கேட்கணும்னு ஆசைப்பட்றேன். நாளைக்கு வந்து 12:30க்கு வந்து நீயா நானா அந்த நிகழ்ச்சியில் வந்து பார்ப்பீங்க கண்டிப்பாக.
நமக்கு தான் இங்க நிறைய பொம்பளைய லைவ் போட்டுக்கிட்டு டூயட் போட்டுக்கிட்டு இருக்காள்வல, அவர்கிட்ட போய் அக்கா தங்கச்சின்னு நாக்க வலிச்சுக்கிட்டு இருக்கலாம்ல. இதை விட்டு விஜய் டிவியில போயும் அவுத்து போட்டா அவுத்து போட்டா அவுத்து போட்டான்னு தான் பேசியிருக்காரு.
அதில் நான் தவறாக எதுவும் பேசியிருந்தேன்னா இப்பயே நான் உங்கள்கிட்ட வந்து நான் எல்லாத்துட்டையும் மன்னிப்பு கேட்டுக்கிறையா. ஏன்னா நான் நல்ல விஷயமாத்தான் பேசினேன். அங்கே வந்து எப்படி பேசுறதுன்னு யாரும் சொல்லி கொடுக்கல. நானாக போனோடனே அவங்க என்ன வேறவங்கள கேள்வி கேட்பாங்கன்னு நினச்சேன். கடைசியில் என்கிட்ட வந்து கேள்வி கேட்டாங்க, நிறையா கேள்வி கேட்டாங்க. நீங்கள் அந்த விஜய் டிவியில் வந்து நீங்கள் நாளைக்கு பாருங்கள், 12:30க்கு வருது,
அவ்வளவு பெரிய இடத்துல உட்காந்துட்டு ஒரு சமூக பிரச்சனை பேசியிருக்கிறியா? விவசாயத்துக்கு ஆள் கிடைக்க மாட்டேங்குது, விவசாயிக்கு ஒரு போலி விதையை தந்து ஏமாத்தி போடுதான். இதை பத்தி ஏதாவது பேசியிருக்கிறா? எவ்வளவோ பிரச்சனை இருக்கு.
நீங்கள் பாருங்கள். அதில் ஏதாவது நான் தவறாக பேசியிருந்தால் மன்னிச்சுக்கிடுவோம். விஜய் டிவிக்கார நேர்களுக்கும் அவங்களுக்கும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் கோவப்பட்டது இப்போ தான் எங்கள் ஊருக்காரவங்க சொன்னாங்க, அவங்களாம் டிவிக்காரவங்க அவங்ககிட்ட போய் கோவப்பட்டே அப்படின்னு தான் சொன்னாங்க. மன்னிச்சுக்கோங்கய்யா.
அங்க பையன் நின்னுக்கிட்டு அவுத்து போட்டா அவுத்து போட்டான்னு அசிங்கப்பட்டு மூக்கோடப்பட்டு வந்திருக்கிறியா? உமக்கு வெக்கமான சூடு சொரணை இருக்காயா? ஆளு மூஞ்சும் எனக்கு வாயில என்னமோ வந்துட்டு போகுது.
வணக்கம்யா. விஜய் டிவியில் வந்து நிறையா பேர் பார்த்துருக்கீங்க. பார்த்தோன்னே எனக்கு ஃபோன் வந்துச்சு. சகோதரிகள் வந்து என் தங்கச்சிகள் வந்து எனக்கு கூப்பிட்டு பேசுச்சு, அண்ணே அருமையாக பேசியிருக்கீங்க, உங்கள் என் சகோதரிக்காக வேண்டியதே நீங்கள் வீடியோ போடுறீங்கன்னு சொன்னீங்க, எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குன்னு இருந்துச்சு. ஆனால் சில பேர் வந்து ஏனே உங்களுக்கு பரிசு தரல அப்படின்னாங்க. நல்லவனுக்கு என்றைக்குமே பரிசு எதிர்பார்க்க மாட்டேன். நல்லவன் என்றைக்குமே வந்து பரிசு எதிர்பார்க்க மாட்டேன், அவார்டு எதிர்பார்க்க மாட்டேன். நல்லவன் பரிசுகளை எதிர்பார்க்க மாட்டேன். அதுவாக வந்தால் வாங்கிக்கிடுவான். ஏன்னா அது வந்து ஏன்னா நிறையா பேர் வந்து டேலண்ட் இருக்கும், ஆனால் அவங்களுக்கு பரிசு வரும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு போய் கொடுக்க மாட்டாங்க, வேற யாருக்காச்சும் கொடுப்பாங்க. அப்படித்தான் நம்ம ஆண்டு வாயை திறந்து பார்ப்போம். அது மாதிரிதான் நம்ம என்றைக்குமே ஒரு அவார்டுக்காண்டியோ ஒரு பரிசுக்காண்டியோ நம்ம என்றைக்குமே வீடியோ போடக்கூடாது. நம்ம வந்து வேற சகோதரிகிட்ட அன்பு வாங்கினாலே, சகோதரி என் தங்கச்சிகிட்ட அன்பு வாங்கினாலே அதே ஒரு அவார்டு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது.
நண்பர்களே வணக்கம். நான் தான் மீண்டும் மீண்டும் உங்கள் சேலம் மணி அப்படிங்கிற இந்த டைலாக்கை நான் சில பல ஐடிகளில் பார்த்தேன். அந்த மீண்டும் மீண்டும்ங்கிற வணக்கத்தை என்னுடைய சொந்த டைலாக்கை நிறைய பேர் திருடி அப்படியே சொல்கிறாங்க. யாருக்குமே சொந்தமாக டைலாக்கு உருவாக்கி பேசவே தெரியாதான்னு கேட்குறேன். அடுத்தவங்க காப்பி தான் உங்களுக்கு வேணுமா? இந்த பொழப்புக்கு கழுத மூத்திரம், அந்த மூத்திரம், இந்த மூத்திரம் பிடிச்சி குடி.